நீ சோர்ந்து போய் விழுந்து கிடக்கிறது என்ன? சோர்ந்து போய் முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? ஏதோ ஒரு காரியத்துல அசிங்கப்படுத்தப்பட்டுட்ட, அவமானப்படுத்தப்பட்டுட்ட, ஏதோ ஒரு தோல்வி வந்துட்டு, அந்த தோல்வி வந்ததுனால, அவமானப்படுத்தப்பட்டதுனால, வெட்கப்படுத்தப்பட்டதுனால, அசிங்கப்படுத்தப்பட்டதுனால இனி எப்படி, இனி என் கேரியர் எப்படி, இனி மற்றவங்க எப்படி என்ன பார்ப்பாங்க என்கிற ஒரு கண்ணோட்டத்துல சோர்ந்து போய் முகங்குப்புற விழுந்து கிடக்கிற. பாடிக்குள்ள வைக்கும்படி கர்த்தர் உனக்கு கொடுத்தது போதும், உன் வீட்டுல இருக்கிறதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு தேவையே தேவையில்லையா? சிம்பிள் ஃபார்முலா. இப்ப மெயினா பேச வரல, கர்த்தரே பேசுறாரு. ஆமா, யோசுவா ஏன் விழுந்து கிடக்கிற? அசிங்கப்பட்டு போச்சு ஆண்டவரே, அவமானப்பட்டு போச்சு ஆண்டவரே, ஒருத்தர் ஏத்து நிக்க மாட்டான்னு சொன்னீங்க ஆண்டவரே, ஆய் ஜமா தமா தூண்டு பட்டணம் ஆய் பட்டணம் கொஞ்சம் பேர் போனா ஜெயிச்சிருக்கோம், அங்க தோத்துட்டு ஆண்டவரே, அசிங்கமா போச்சு, இனிமே எப்படி எழுந்து வெளியே போவேன்? சொல்றாரு, எழுந்துரு, what is next, எழுந்துரு. மக்கள் தவறு பண்ண அதெல்லாம் ஒப்பு கொடுத்தேன், எழுந்து நீ போ, அதுக்கே what is next, அடுத்து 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 போ, அடுத்த கட்டத்துக்கு போ, அடுத்த கட்ட நகருக்கு போ, எழுந்துரு, விழுந்து கிடக்காத. அதே வார்த்தை ப்ராஃபஸியா வருது. நீயும் அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கிற, அவமானப்படுத்தப்பட்டிருக்கிற, வெட்கப்படுத்தப்பட்டிருக்கிற. மால்காரா சத்தங்க நகலவா, உன் வாழ்க்கை அப்படியே பிரதிபலிக்குதுல. சோர்ந்து போகாத, கர்த்தர் நல்லவர், உனக்கு மறுவாய் வச்சிருக்கிறார், புதுவாய் வச்சிருக்கிறார். நீயும் எழுந்து நிற்க முடியும், நீயும் கதை காரியம் செய்ய முடியும். கர்த்தர் மன்னிக்கிறவர். அடுத்து என்ன காரியம் செய்ய, எழுந்து செய்ய, கர்த்தர் கூட இருப்பார். நான் எப்படி வெளியே போவேன்? என்ன பாப்பா எப்படி நம்புவான்? யாவது கேட்பா, நீ போ, கேட்க வைப்பேன். எழுப்பி அதே கர்த்தர் இன்னொன்னு எழுப்பி அனுப்புறாரு. அடுத்த கட்டத்துக்கு நகருவ. கர்த்தர் ஆசை.